ஆனி மாத திருவாதிரை முன்னிட்டு ராமானுஜருக்கு நடைபெற்ற விசேஷ திருமஞ்சனம் மற்றும் அலங்கார ஆராதனை. சேலம் எருமாபாளையம் அருகே அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ராமானுஜர் மணிமண்டபத்தில் ஆனி மாத திருவாதிரை நட்சத்திரம் முன்னிட்டு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மணிமண்டபத்தில் சுதை சிற்ப வடிவில் காட்சி அளிக்கும் ஸ்ரீ ராமானுஜருக்கு மஞ்சள் பட்டாடை கட்டி பிரம்மாண்டமான திருமேனியுடன் பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். உற்சவர் ஸ்ரீ ராமானுஜருக்கு காவி பட்டாடை கட்டி அலங்காரம் செய்தனர். அருகே தாயார் சமேத பெருமாள் சாலி கிராமம் வைத்து எண்ணெய் காப்பு சாற்றி திருமஞ்சள், பால், தயிர், பஞ்சாமிர்தம், பழ வகைகள், முந்திரி, திராட்சை, தேங்காய், வெல்லம், தேன், நெய், இளநீர் போன்றவற்றால் சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றது. மஞ்சள், சந்தனம், பன்னீர் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ச்சியாக துளசி மாலை அணிவித்து சகஸ்ரதாரை வழியாக கலசத்தில் உள்ள புனித நீர் ஊற்றி தீபாராதனை காட்டப்பட்டது. பிரபந்தம் சேவித்த கோஷ்டிகள் பக்தர்களின் மேல் அபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீர் தெளிக்கப்பட்டது. பின்னர் உடையவர் ராமானுஜருக்கு புதிய ஆரஞ்சு பட்டாடை உடுத்தி தங்க கிரீடம் அணிவித்து பலவித நறுமண மலர் மாலைகள் சூட்டி சிறப்பாக அலங்கரித்தனர். அருகே உற்சவர்கள் தாயார் சமேத பெருமாளுக்கும் பட்டாடை கட்டி மல்லிகைப்பூ மாலை அணிவித்து சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து சுதை சிற்ப வடிவில் காட்சியளிக்கும் ராமானுஜர் மற்றும் உற்சவர் ராமானுஜருக்கும் ஏகதீப ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி, கும்ப ஆரத்தி காட்டி ஆலவட்டம் வெண் சாமரம் வீசி துளசி தலங்களால் அர்ச்சனை செய்ததும் காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சன்னதியில் இருந்து எம்பெருமானின் சடாரி எடுத்து வரப்பட்டு உடையவருக்கு பரிவட்டம் கட்டி கையில் தேங்காய் பழம் கொடுத்து சடாரி மரியாதை வழங்கப்பட்டதும்.
பிரபந்தம் சேவித்த கோஷ்டிகள் கூடியிருந்த பக்தர்களுக்கு துளசி தீர்த்தம் சடாரி மரியாதை வழங்கப்பட்டதும் வரதராஜ பெருமாள் சன்னதி அருகே பக்தர்களுக்கு அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது.